கோவை மதுக்கரை மரப்பால பணிகள் முடக்கம். பணிகளை விரைந்து முடிக்க கோரி தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டம். புதிய மதுக்கடைகளை திறக்க அதிக கவனம் செலுத்தும் தமிழக அரசு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளில் கவனம் செலுத்துவதில் தாமதம் ஏன்? தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் கேள்வி. மதுக்கரை நகராட்சியில் அதிகரித்து வரும் ஊழல்களை கண்டித்து பொதுமக்களை திரட்டி உள்ளிருப்பு போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவிப்பு. கோவை அருகே மரப்பாலம் ரயில்வே கீழ்ப்பாலத்தை அகலப்படுத்துவதற்கான பணிகளை ரயில்வே மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் தொடங்கினர். ஆனால் பணிகள் நடைபெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இதனால் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் பணிகளை மீண்டும் துவங்கி விரைந்து முடிக்க கோரி தமிழக வெற்றிக் கழகம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக மதுக்கரை பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் தலைமையில் நடைபெற்ற இதில் தவெகவினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய விக்னேஷ், கோவை மதுக்கரை மரப்பாலம் அகலப்படுத்தும் பணிகள் நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடப்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருவதாக தெரிவித்தார். பணிகள் முடங்கியுள்ளதால் பாலக்காடு சாலையான பிரதான பகுதியில் தினமும் வேலைக்கு செல்லும் மக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வருவதாக தெரிவித்த அவர், மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு கவனம் செலுத்தாத தமிழக அரசு ஆங்காங்கே மதுக்கடைகளை கூடுதலாக திறப்பதில் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார். மதுக்கரை நகராட்சியில் தொடர்ந்து பல்வேறு ஊழல்கள் நடைபெற்று வருவதாக கூறிய அவர், விரைவில் மதுக்கரை நகராட்சி அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தவுள்ளதாக தெரிவித்தார்.